வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டு என் கண்ணுக்கு குளிர்.
அப்படித்தான் மச்சான், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளவு காலத்துக்குடா பங்கு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ற? எத்தனை அட்ஜஸ்ட் பங்கு பங்கு பண்ணிட்டேன். இனி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு இடம் இல்ல. இங்க பாரு, இதுவும் தோத்துட்டு உண்டியல விட தந்துட்டு எல்லாம் முடிஞ்சு. இனி ஒன்றும் இல்ல சாரத்துக்கு. இனி எனக்கு இருக்கேல அது. நான் போப்புறேன்.
பொண்டாட்டி பிரச்சனை படுத்துறாள், அவன்கிட்ட செல்லுவோம்னு பார்த்தா அவன்கிட்ட பொண்டாட்டி அதோட பெரிய பிரச்சனையா இருக்கு. யார்கிட்ட போய் என்னத்தை சொல்ற? எல்லா பொண்டாட்டியும் பிரச்சனைண்டா அப்ப என்னடா செய்யற நாங்க?
போனா மனுஷன் எனக்கே செருப்பால அடிக்க நான் செல்றேன். சென்ன சென்ன கதையெல்லாம் இப்ப எவ்வளவு வேலை.
நீங்க ஒண்ணுங்க இந்த வீட்டை நீங்க இருக்க வேணாம். உங்களை கல்யாணம் முடிச்சு ஆறதுக்குள்ளே கஷ்டமா தான் இருக்கு.
என்ன கஷ்டம் பட்டிருக்க நீ? எண்டையெல்லாம் வரி வரி திண்டு போட்டு இப்ப என்ன கஷ்டம்?
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல.
படுக்கே விடுறாள் இல்ல இவள். கூப்பிட்டு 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 படுக்க போனாலும் படுக்கே விடுறாள் இல்ல. என்னடி உண்ட பிரச்சனை?
மச்சான்.
என்ன?
என்னடா மச்சான்?
ஆ.
இந்த அங்க ஒரு இடத்த ஷவல் பிரியாணி.
ஷவல் பிரியாணி அடி கேக்குது இப்ப. வீட்டை சோத்தாக்கிடு சிம்பம். நொழும்பு திருவேண்டே காசு இல்லாம இருக்கு, நொழும்பு கடிக்குது, சவல் பிரியாணி கேக்குது அவனுக்கு.
இல்ல மச்சான், நீ இல்ல மச்சான், ஷவல் பிரியாணி எல்லா பொம்பளையும் வாங்கி வாங்கி ஸ்டேட்டஸ்ல போடுறாள். நாமளும் போய் திண்டாதானே மச்சான் ஸ்டேட்டஸ்ல.
நான் நாளை போட்டோ பிடிச்சிட்டு வரேன், அதை ஸ்டேட்டஸ்ல போடுவோம். இங்க வேண்டதுக்கு எல்லாம் சவல் பிரியாணி வேண்டாம், 3000 ரூபாய்க்கு எங்கடி போறேனா?
இவர் உண்டுக்கு ஆயா.
ஒன்றுக்கு ஆமையடி, நீ இவ்வளவு வேலை வேண்டியிருக்கியா எனக்கிட்ட?
என்ன வேலை வச்சுக்கிறீங்க?
செட்ல போனா மனுஷன் எனக்கே செருப்பால அடிக்க நான் செல்றேன். சென்ன சென்ன கதையெல்லாம் இப்ப எவ்வளவு வேலை.
நீங்க ஒண்ணுங்க இந்த வீட்டை நீங்க இருக்க வேணாம். உங்களை கல்யாணம் முடிச்சு ஆறதுக்குள்ளே கஷ்டமா தான் இருக்கு.
என்ன கஷ்டம் பட்டிருக்க நீ? எண்டையெல்லாம் வரி வரி திண்டு போட்டு இப்ப என்ன கஷ்டம் நீ படுறாய்? ஒரு நாளையில உழைச்சிட்டு வந்தது நான் சந்தோஷமா நான் செலவழிச்சிருக்கேன் நாடி. எல்லாம் உனக்கு தானே அடி கொட்டுறோம் கொண்டு வந்து கொண்டு வந்து. பீடி வேண்டிய காசு இல்லாம நான் கிடக்க விடத்தை படுத்துட்டு அதுக்குள்ள நீ வந்துட்டு இன்னும் நொழம்பு கடைக்கு நொழம்பு தெரிய வேண்டிட்டு வாடி, போய் பக்கத்து கடையில போய் போ. வீட்டை சும்மா தானே கிடக்காய், நொழம்பு தெரிய வேண்டிட்டு வா.
சும்மா
வந்துட்டா. என்ன பாட்டை படுத்துறாள் என்ன கிடந்து கஷ்டத்துல படுத்திட்டு அறவா போவான். சும்மா கிடரு, உன்னால எவ்வளவு கஷ்டமா இருக்கு எனக்கு. இங்க ஏன் ஒரு வேலையும் பார்க்கல. இந்த வேலை இந்த உண்டியலை கூட வச்சு திண்டுட்டு உண்டியலை கூட வச்சு தந்துட்டு எல்லாம் முடிஞ்சு. இனி ஒன்றும் இல்ல சாரத்துக்கு. இனி எனக்கு இருக்கேல அது. நான் போப்புறேன். சைக்கிளும் ஓடு போடுறது இல்லை, எல்லாம் கலண்டு எல்லாம் சரி சைக்கிள். ச்சே, இன்னொரு கரைச்சலை படுத்துறாள் இருந்துட்டு. சைக்கிளும் வேலை செய்தில்லை, அதுக்கும் பெல்லு ஸ்டாரும் செயினும் கலண்டு கலண்டு இருக்கு. இதுக்கு செலவழிக்க நம்மகிட்ட காசு இல்லை. என்ன ஒரு கஷ்டத்தை படுத்துறாள் இவள். நம்மளை போட்டு நம்மளோட பங்கு எங்க இருப்பான்? பங்கு டஞ்சல்ல ஒன்று இந்த பிரச்சனையெல்லாம் தள்ளிட்டாச்சு போ.
என்ன ஒரு பிரச்சனையா கிடக்குறப்பா, தொல்லைகள் தாங்க இல்லாம இருக்கு நம்மளால.
எல்லாத்தையும் பங்குதான் செல்லணும். டேய் பங்கு, என்ன பிரச்சனையா இருக்குடா பங்கு?
என்னடா இது, என்னடா
வீட்டை இருந்துக்கே இயலாம இருக்குடா. அதுங்கால் இதுங்கால், அந்த காசுங்கால் இந்த காசுங்கால், அந்த செலவு இந்த செலவுங்கால், எல்லாத்துக்கும் காசு காசு நம்மள போட்டு இருக்க உருவாள் இல்லடா பங்கு. சைக்கிளை தள்ளிட்டு வந்தா சைக்கிள்ல செயின் பிஞ்சு போயிடுச்சு. இவ்வளவு பிரச்சனையா இருக்குடா பங்கு. என்னடா பங்கு செய்யலாம் இதுக்கு?
ஏன் அப்படி நல்லா தானே உனக்கு கல்யாணம் முடிச்சு தந்தே?
நீ நல்லா தாண்டா கல்யாணம் எல்லாம் முடிச்சு நல்லா தான் இருந்தே. அதுக்கு பிறகு தாண்டா கொஞ்ச நாள் போக போக பிரச்சனை இல்லை ஒவ்வொன்றா கூடி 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 பெற்றி ஒரு அவதியா கிடக்குடா பங்கு. வீட்டை இருக்க இயலாம இருக்கு, தலையை போட்டு பிச்சு திங்குற வேலையா இருக்குடா பங்கு.
என்ன இவன் இப்படி கிடந்து கத்துறான்?
என்னடா பங்கு, என்னால இருந்துக்க இயலாம இருக்குடா பங்கு.
அது பொண்டாட்டி என்றா அப்படித்தான் மச்சான், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி
அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளவு காலத்துக்குடா பங்கு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்டா பண்ற? எத்தனை அட்ஜஸ்டா பங்கு பண்ணிட்டேன். இனி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு இடம் இல்லை. இந்த பாரு, இதுவும் தொப்பும் பாரு, இதுவும் இல்ல. அட்ஜஸ்ட் பண்ணிக்க இயலாம இருக்கு. அவ்வளவு வெடிக்க பாக்குது எல்லா பக்கத்தால எல்லாம் பிரச்சனையா தான் இருக்கு.
என்ன செய்யலாம் இப்ப? அதே பொண்டாட்டி என்றா மச்சான், குடும்பங்கள்ண்டா அப்படி அப்படி இப்படிதான் இருக்கும். நாம தான் ஆம்பளையில ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி நடக்க பழவணும்.
அட்ஜஸ்ட் பண்ணி நடந்து நடந்து ஏழாடா பங்கு. நடந்து நடந்து இந்த சைக்கிளை எடுத்துட்டு வந்தா சைக்கிள் என் செயின் 60 செயின் பி இது எல்லாம் அதுக்கும் காசு இல்லாம இருக்கு. எல்லா காசையும் அவ்வளவு கொடுத்து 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 இங்க பாரு, தலைமுடி வெட்ட வழி இல்லாம ரிப்பனை போட்டு விட்டு திரிகிறேன். கலை கேட்டா மக்கள்கிட்ட சொல்றேன் கலர்ஸ் சொல்லி.
அது இப்படித்தானே பங்கு. நீங்க கல்யாணம் முடிக்கக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நான் உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு ஒன்று பார்த்துட்டு வந்தேன். நீங்க என்ன சொன்னீங்க? பங்கு எனக்கு இதெல்லாம் சரி வராது, சும்மா வெள்ளையா வாழை குருத்துமா இருக்கணும்னு நீங்க
தொண்டையில தண்ணி இறங்கினா தண்ணி விளங்கணும்.
அப்படி சொன்னீங்க.
ஓ
அப்ப நான் போய் என்ன செஞ்சேன், அதுக்கேத்த மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தேன். இப்ப கிரீம் வாங்கி கேட்கால, அது வாங்கி கேட்கால, இது வாங்கி கேட்கால, இப்ப கத்தி சரி வருமா?
என்னடா பங்கு இது செய்யலாம், என்ன செய்யலாம்?
இது அப்புறம் என்ன செய்யற? அது நீ தலையில கட்டியாச்சு, நீ உங்களோட இது உங்களோட தலையெழுத்து இதுதான். நீங்க இனி கிரீம் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், பல்லு
நான் ஒரு ஐடியா ஒன்று வச்சிருக்கேன் பங்கு. பேரன் லவ்லி கிரீம் எடுத்து போட்டு அதுக்குள்ள கருப்பாகிற கிரீம் என்ன உள்ளுக்கு அமர்த்தி விட்டு போட்டு கொடுத்துருவோமான்னு பாக்க, ராவோட ராவ பூசிட்டு கருப்பாகட்டு.
அதுக்கு தாண்டா நம்மள ஸ்டேட்டஸுக்கு ஏத்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், பொண்ணுகளை தேடிக்கொள்ளணும். பெரிய ஹைஃபையா வாழக்கூடியவர்களை நாம பார்த்து நாம ஓடுறதே இந்த இங்க பாரு, கரத்தமாய ஒரு சைக்கிள், இதுல நாம ஓடிட்டு இருக்கிற நாம பென்ஸ் கார்ல போறவர்களுக்கு ஆசைப்படலாமா?
அப்படித்தானே பங்கு. நம்ம எந்த வடிவுக்கும் அழகுக்கும் தான்டா பங்கு நான் ஆசைப்பட்டேன்.
கருங்குரங்கு அண்டங்காக்கா மேல ஆசைப்படலாம், குயில் மேல ஆசைப்படலாமாப்பா? மாத்தி சொல்லிட்டணும்.
சரி சரி, நான் சொல்றேன், இந்த கவலைக்கு நீ ஏதாச்சும் ஒரு மருந்து செல்ல பங்கு.
மருந்தனே காசு வச்சிருக்கியாய்,
காசு இல்லையடா பங்கு, இருந்ததை கடைசியா வலிச்சு துடைச்சு போட்டு போட்டு தான் வந்திருக்கேன்.
போன் வச்சுக்காய் செப்புக்கு.
அதையும் பறிச்சு எடுத்துட்டான்.
என்னத்த மருந்துன்னா அந்த அலுப்பு மருந்து அடிக்கணும், அதான் கிளியரா இருக்கும்.
ஷே, என்னடா பங்கு செய்யுது? நம்மோட வாழ்க்கையில எதை நோக்கி போகுதுண்டே தெரியாம இருக்கே பங்கு. நாம எந்த நாளும் தொழிலுக்கு போறோம், எந்த நாளும் காசு சம்பாதிக்கும், எந்த நாளும் கொடுக்கும், எந்த நாளும் செய்யறோம்.
அது என்ன பிரச்சனை தெரியுமா? விரலுக்கேத்த மாதிரி வீக்கம் இருக்கணும், விளங்குதானே? ஆட்டி பட்டையால.
ஏன் பங்கு, எந்த விரலுக்கு ஏத்த வீக்கம் தானடா பங்கு இருக்கி.
அது இல்லடா, நம்ம ஒரு எப்படி என்ன நம்மட உழைப்புக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ பழகணும், நம்மளோட கூட இருக்கிறார்களே வாழ பழக்கிக்கணும்.
அது இல்ல நடக்குது. இன்றைக்கு 5000 ரூபாய் சம்பளம் எடுத்தா 5500 ரூபாய்க்கு இல்ல சிலவாரிக்கு 500 ரூபாய் நாளைய காசுல கடன் வாங்கிட்டு
சில வரைக்கும் தானே பின்ன பியூட்டி பார்லர் அந்த பார்லர் இந்த பார்லருக்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்.
உனக்கிட்டே நான் வந்தனே கேட்கறதுக்கு. தள்ளு.
எங்க போறாய்?
தள்ளு, எங்கேயாச்சும் போ. நான் உனக்கிட்ட கேட்க வந்தனே.
ஏண்டா?
இந்த சைக்கிளை செய்யறதுக்காச்சும் ஒரு 500 ரூபாய் காசு இருந்தா தாவ, நாளைய தார்.
நல்லா உழைக்கிறீங்க, திங்குறீங்க, குடிக்கிறீங்க, 500 ரூபாய் எங்கிட்டயா கேக்குறீங்க நீங்க?
இந்த சைக்கிள் பாரு, கிருது ஒரே பக்கத்துக்கு.
போடா, போடா, போ, அடிச்சு போடுவோம் போ.
எதை நோக்கி நம்மளோட பயணம் தொடங்குதுன்றே விளங்குது இல்லையே. பாத்தியா, அவன்கிட்ட சொன்னா அவன் அந்த கதையை சொல்றான். வேற யார்கிட்ட நாம போய் சொல்ற இந்த கதையெல்லாம்? எதை நோக்கி நம்மளோட பயணம் தொடங்குதோ?
என்ன தனியா கத்தி போறான், செத்துருவானோ ஒரு வேளை. என்ன ஒரு சீரழிவா கிடக்கு. சரி, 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 அதெல்லாம் வாரதான் வாழ்க்கையில. நம்மட பொண்டாட்டி பிரச்சனை படுத்துறாள் அவன்கிட்ட செல்லுவோம்னு பார்த்தா அவன்ட பொண்டாட்டி அதோட பெரிய பிரச்சனையா இருக்கு. யார்கிட்ட போய் என்னத்தை சொல்ற? எல்லா பொண்டாட்டியும் பிரச்சனைண்டா அப்ப என்னடா செய்யற நாங்க? வாரேன், வாரேன்.
உள்ளங்கையில் தேடி பார்த்தேன், ஆயுள் ரேகை இல்லை. அம்மா, அம்மா, நீ எங்க அம்மா?